சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேற்று இதே டேட் சொல்லியிருப்பேன், மாற்றி சொல்லியிருப்பேன், மன்னிச்சிடுங்க. இன்று நேற்று அன்னதானம் நடக்கலை, இன்று அன்னதானம் நடந்துருச்சு. கொஞ்சம் சங்கட்டத்தோட ஒரு செய்தி நான் யூடியூபில் வெளியிட்டிருந்தேன். அது பார்த்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய் என்னுடைய வங்கி கணக்குக்கு வந்து சேர்ந்தது. இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. உதவி செய்த என் இரத்த உறவுகளுக்கு அனைவருக்கும் ஆழமான ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டாச்சுன்னா, பல போது நிதி இல்லாத காரணத்தினால கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்க வேண்டிய ஒரு நிலை வரும். ஏன்னு கேட்டாச்சுன்னா, பணம் இல்லை, பசியோட மக்கள் வருவாங்க. தினமும் மதியம் இந்த ஞான சபையின் வாசலில் மக்கள் வந்து நிற்பாங்க. பசி இருக்குது, அங்கே போனால் சோறு கிடைக்கும், உறுதியாக சோறு கிடைக்கும். kanakanpatty பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருள் கட்டாயம் உணவு தருவார். அவருடைய தத்துவங்களில் செய்திகளில் முக்கியமானது ஒன்று, சோறு போடுறா சாமி, புண்ணியம் செய் கர்மம் தீர் இப்படின்னு சொல்லுவார். அதே போல் அவர் சந்நிதிக்கு வந்தால் சோறு கிடைக்கும்னு நம்பிக்கையோடு வர்றாங்க. இன்றைக்கி வந்தவங்க இரநூறுக்கும் மேற்பட்ட உறவுகள். கூட்டத்தை நீங்களே பார்க்கலாம். மீண்டும் உதவி செய்ய விரும்புபவர்கள் இந்த எண்ணில் அழைத்து பேசி உங்களுடைய நிதியுதவிகளை எங்களுக்கு கொடுக்கலாம். பாண்டியநகர் பகுதிகளில் இருந்து பொருட்களாக செய்பவர்கள் அழுகி போகாத பொருட்கள், தேவையான பொருட்கள் வாங்கி வந்து கொடுத்து உதக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னு கேட்டாச்சுன்னா, சில பேர்லாம் ப காய்கறிகள் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. நாளைக்கு என்ன சமைக்கணுங்கிறத நாங்கள் இன்றைக்கி முடிவு பண்ணுறதுனால அந்த சில பொருட்கள் வீணாகக்கூடிய நிலை இருக்கிறது. அதனால் அழுகி போகாத அரிசி, பருப்பு, எண்ணெய் இது போன்ற பொருட்களை வாங்கி, மல்லிகை பொருட்கள் வாங்கி கொடுத்தாச்சுன்னா அது உதவியாக இருக்கும். மிளகாய், மல்லி இது போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்தா உதவியாக இருக்கும். சில வாட்ஸ்அப் குரூப்புகளில் இந்த காணொளிகளை பகிர்ந்து இது பொய்யான செய்தி, இது ஏமாற்றுவதற்காக அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு வாட்ஸ்அப் குரூப்புகள் இருக்கக்கூடிய செய்திகள் என்னை கொண்டு வந்து காமிச்சாங்க. சந்தேகம் இருக்கிறவங்க நேராக வாங்க. இது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது, பாண்டிய நகரில் இருக்கிறது. புது பஸ் ஸ்டாண்டில், திருப்பூர் மாவட்டம் புது பஸ் ஸ்டாண்டில் இருந்து பெருமாநல்லூர் செல்லும் சாலையில் இருக்கிறது. வாருங்கள். இந்த எண்ணுக்கு அரைச்சாச்சுன்னா கட்டாயம் இங்கே வர்றதுக்கு உண்டான அட்ரஸ் சொல்லி தருவாங்க. நீங்கள் வந்து நேரடியாக ஒரு நாள் அன்னதானத்தில் கலந்து உண்டு மகிழ்ந்து செல்லலாம். தப்பான பிரச்சாரங்களை செய்து எங்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் உபத உபத்திரவம் செய்யாமல் இருந்தால் உதவியாக இருக்கும். வாருங்கள், வந்து இறை அருள் பெற்று செல்லுங்கள். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். நன்றி. narpave.